வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, காய் வெட்டு மந்திரம். இது வந்து வருத்தம் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு கனி எடுத்து வெட்டலாம் இந்த மந்திரத்தை சொல்லி. ஓம் ஹரிநித்த ஹரிராம பரணித்த பரசுராமர் இடும் சூனியம் சிய மரக்கனி அறு அறு ஐயும் கிளியும் சவ்வும் கொண்டு தடை வெட்டினேன் அகத்திய மாமுனியால் விழுந்து அரியும் எரியும் சர்வ தடையும் அறுவட்டு போகவே ஸ்வாகா. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 108 தடவை 3 நாளைக்கு ஒரு கொடுக்க சித்தியாகும். அதுக்கு பிறகு இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது 3 தரம் சொல்லி காய் வெட்ட செய்கிற காரியம் சித்தியாகும்.